அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது பார்த்தோன்னா மழை காலத்தில் இருக்கேன். மழை காலத்தில் வந்து ஆடுகளுக்கு வந்து நோய் வராமல் தற்காத்துக்கிறதுக்கு என்னென்னலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் இதுமாதிரி தரையில் வளர்க்குறவங்க, அதாவது ஒரு 2 ஆடு 3 ஆடு வச்சு கட்டி வச்சு வளர்க்குறவங்களுக்கு தான் உதாரணங்க. பரனில் வச்சு வளர்க்குறவங்களுக்கு சில மாறுதல் வருங்க. இதுமாதிரி தரையில் வச்சு வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா, காலைல எழுந்த உடனே பண்ணை சுத்தமாக கூட்டிடுங்க. கூட்டிட்டு அதில் உள்ள யூரின்னு புழுக்கு எல்லாத்தையும் அதோட எச்சங்கள் எல்லாத்தையும் அள்ளி அப்புறப்படுத்திட்டு குப்பையில் கொண்டு கொட்டிட்டு கீழே வந்து தரையில் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்று ப்ளீச்சிங் பவுடரோ அல்லது சுண்ணாம்பு தூளோ வீசி விடுங்க. எதனால் வீசி விட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்படி வீசி விடுறதால வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு நோய் தாக்குதல் வர்றது கம்மியாகுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஈரத்திலே ஆடுகள் அடையும் போது பார்த்தீங்கன்னா, படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா பேன் தொல்லைகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பேன் தொல்லை அதிகமாக வந்தாலுமே எவ்வளோ தான் சாப்பிட்டாலுமே ஆடுகளை ஓங்க விடாதுங்க. ஆடுகளை அதோட ரத்தத்தை குடிச்சிறதால ஆடுகள் வந்து ஓங்காது, அதாவது ஒல்லியாகிட்டே போகுதுங்க, நலிஞ்சிக்கிட்டே போகும் உடல். அப்படிங்கிறப்ப நம்ம இது மாதிரி சுத்தமாக வச்சுக்கினா இன்னும் சிறப்பாக இருக்குங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா சைடில் வந்து பார்த்தோன்னா இரவு நேரங்களில் அந்த சைடு வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் கொஞ்சம் சர்டைன் படுதா கொட்டி விட்டுனா இன்னும் சிறப்பாக இருக்குங்க. உள்ளுக்கு இந்த சாரல் காற்று வரும், நமக்கே ஆக மாட்டேங்குது. அப்படிங்கிறப்ப பெரிய பெரிய ஆடுகள் தாங்கிக்குங்க, சின்ன சின்ன இளங்குட்டிகள் கண்டிப்பாக தாங்காதுங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இளங்குட்டிகளை வந்து பார்த்தோன்னா இரவு நேரங்களில் ஒரு கூடையில் வச்சு கவுத்து வச்சுருங்க, வெளில திறந்து விடாங்க. காலை எழுந்தோடனே ஆடுகளுக்கு தாய் ஆட்டுக்கிட்ட பால் குடிக்கிறதுக்காக திறந்து விடுங்க. பாக்கி நேரங்களில் வச்சு அடைச்சி வச்சுருங்க. ஏன்னா இளங்குட்டிகளுக்குன்னா கண்டிப்பாக சாரலுக்கு தாங்கவே தாங்காது, அது நோய் வாய்ப்பட்டு இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது போன்ற என் பண்ணையில் இறந்துருக்கு நிறையா. அந்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் இப்போதைக்கு. ஸோ இது போன்ற சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப கொஞ்ச நேரத்துக்கு உள்ளுக்கே அடைச்சி வச்சுருக்காதீங்க. இதை கொண்டு போய் வெளியில் எங்கேயாவது ஒரு மேட்டு பாங்கான இடத்துல அடைச்சி வச்சாலும் சரிங்க, அல்லது ஒரு கயிறு போட்டு கட்டி விட்டாலும் சரிங்க, நல்ல சிறப்பாக இருக்கும். மழை காலத்துக்கும் வெயில் காலத்துக்கும் வச்சு நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. அதாவது மழை காலங்களில் இரவு தீனி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கலனாக்கா ஆடுகளுக்கு கண்டிப்பாக நோய் தாக்குதல் நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சரியாக மேயாது. ஏன்னா மேய்ச்சலுக்கு ஓட்டு போனாலும் அங்கே புல்லெல்லாம் பார்த்தோன்னா ஈரமாக இருக்கும், அல்லது வந்து பார்த்தோன்னா மேய்ச்சல் நிலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஆட்டோட எச்சம் போயோ இல்லை மாட்டோட எச்சம் போயோ அதோட வாடை எடுத்துக்கிட்டு ஆடு மாடுகள் எந்த புல்லோ பூண்டு சாப்பிடாதுங்க. அப்படிங்கிறப்ப நம்ம இரவு நேரங்களில் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய வேப்பந்தலையோ அல்லது கொய்யா தழை அல்லது தேக்கந்தலை மாதிரி இலை தழைகளை கட்டி ஆடுகளுக்கு தீவனமாக இரவு நேரங்களில் கொடுத்தீங்கன்னா ஆடுகள் அதை சாப்பிட்டு நல்லா இருந்திருக்கும். அந்தன்னு பார்த்தோன்னா வெயில் காலங்களில் வந்து பார்த்தோன்னா நோய் தாக்குதல் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. மழை காலங்களில் நோய் தாக்குதல் அதிகமாக வருங்க. அப்படியே வந்தாலும் நோய் வந்து வந்துருச்சு அப்படின்னாக்கா ஆடுகளுக்கு அது சரியாகிறது ரொம்ப சிரமங்க. வெயில் காலத்தில் ஈஸியாக நோய் வந்தாலுமே சரியாகிரும். மழை காலத்தில் தான் மனுஷனாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், கண்டிப்பாக நோய் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அதை சரி பண்ணுறது ரொம்ப சிரமங்க.
சீக்கிரம் நம்ம நோய் குணமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, என்ன தான் மெடிசன் எடுத்துக்கிட்டாலுமே. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆட்டு பண்ணையும் மாட்டு பண்ணையும் வருமுன் தற்காத்துக்கிட்டிங்கனாக்கா உங்கள் பண்ணையை நீங்கள் சிறப்பாக நடத்த முடியும். ஏன்னா வெயில் காலத்தை விட மழை காலங்கள் தான் இழப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னாக்கா 80% சரி பண்ணுறது ரொம்ப சிரமமாக தாங்க இருக்குது. அது என்னுடைய அனுபவத்தை நான் நிறைய பார்த்துட்டேன். அது இந்த தலை சுற்றி குட்டிகள் இறக்கிறதா இருக்கட்டும், ஆடுகளுக்கு இந்த வலிப்பு நோய் வரதா இருக்கட்டும், இது ரெண்டும் தான் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பண்ணையில் அதிகமாக வந்திருக்க. குட்டிகள் ஆயிடுச்சுன்னா அந்த தலை சுற்றி சுற்றி பாட்டு ஒரு மாதிரி இறந்துருங்க குட்டிகள்லாம். ஆடுகளாக இருந்ததுன்னா அந்த வலிப்பு நோய் ஒரு கால் இழுத்துரும், இல்லாட்டி தலை ஒரு பக்கம் போயிருங்க. இப்படி வந்து குட்டிகள் அந்த தாய் ஆடுகள் இறந்துருக்கு, இறக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப எதுவாக இருந்தாலும் ஆட்டு பண்ணையை பொறுத்தவரையில் மழை காலங்களில் வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ஆணித்தரமாக நான் சொல்லிக்க முடியுங்க. ஏன்னா வந்துருச்சு, என் பண்ணையில் வந்துருச்சு, காப்பாற்றுறது 1 2 தான் காப்பாற்றிடுங்க, பாக்கி எல்லாத்தையும் காப்பாற்ற முடியல எந்த நோய் ஏற்பட்டாலுமே. மழைக்காலங்கள் அதிகமாக வரக்கூடிய ரெண்டே நோய் தான் என்னுடைய பண்ணையில் வந்ததுங்க. அதான் வலிப்பு நோய். வலிப்பு நோய்னா கை கால் நரம்பு தளர்ச்சி சொல்லுவோம்ல, நரம்பு தளர்ச்சி. அண்ட் then பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு தலை சுற்றி வருது. இன்னொரு விஷயம் அதிகப்படியான வரக்கூடிய நோய் என்னென்னு பார்த்தோன்னா இந்த பேன் தொல்லை, ஈறு தொல்லைன்னு சொல்லுவோம்ல, பேனு ஈறு, இது ரெண்டும் மழைக்காலங்கள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதனால பார்த்தீங்கன்னா அது அந்த ஈரம், கீழே ஈரமாக இருக்குதுல்ல, இந்த மாதிரி ப்ளீச்சிங் பவுடர் சுண்ணாம்பு தூள் அடிக்காமல் விட்டோம்னாக்கா கண்டிப்பாக அதில் ஈரோ பேனு ஃபார்ம் ஆகி ஆடுகள்கிட்ட போயிடும். ஆடுகள்கிட்ட அப்படி ஃபார்ம் ஆகிறதால பார்த்தீங்கன்னா அது ஆடு ஓங்கவே விடாது, ரத்தத்தை குடிச்சு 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 ஆட்டை ஓங்கவே விடாது. அப்படிங்கிறப்ப ஆட்டுக்கு பேன் தொல்லைக்கு மருந்தெல்லாம் இருக்குது, மெடிக்கலில் இருக்குது, இயற்கை மெடிசன் கொடுக்க, இயற்கையாக மருத்துவம் பண்ணலாம். அப்படி பண்ணாலுமே ஒரு வாரம் தான் நிற்கிதுங்க, திரும்ப வந்துடுது. இதையும் நான் அனுபவப்பட்டு தான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். என்னுடைய அனுபவத்தில் அப்படிலாம் பேன் மருந்தெல்லாம் போடுவோம் மழை காலத்தில். நிறைய மருந்து இருக்குது, எல்லா மருந்தும் போட்டு பார்த்துட்டோம். திரும்ப ஒரு வாரம் கழிச்சு திரும்ப பார்த்தோன்னா ஆடு பார்த்தோன்னா சொரிஞ்சிக்கிட்டே நிற்கும், அது பாட்டுக்கு இந்த குட்டி சொரிஞ்சிக்கிட்டே நிற்கும். அப்படிங்கிறப்ப போனீங்கன்னா திரும்ப வந்துடுது ஒரு வாரத்தில். ஸோ அதெல்லாம் நம்ம வராமல் பாதுகாக்க தான் சிறந்தது நான் நினைக்கிறேங்க. இப்போ ஆடுகள் எல்லாத்தையும் நம்ம வெளியே ஓட்டி கொண்டு கட்டிடுவோமா? அப்படியே பெரிய ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, தாய் ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி நம்மகிட்ட கொல்லை கொஞ்சம் சும்மா கிடக்குது. இப்போ கார்த்திகை பட்டம் நம்ம கடலை போடுவோம், அதில் சும்மா கிடக்கிறலாம் நம்ம களி ஒரு களி நட்டுருக்கோம். அந்த களியெல்லாம் பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆட்டை கட்டி விட்டோம். அது பார்த்தோன்னா ஜாலியாக மேய்ஞ்சிக்குது, மேய்ஞ்சிக்கும். மேயிற ஆடு மேயிற புல்லில் இல்லை மேய விருப்பம் இல்லாத ஆடு பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருக்கும் பாருங்க, எவ்வளோ அருமையாக அடைஞ்சிருக்கும் பார்த்துங்க. இப்படி அடையிறதுலாம் பார்த்தீங்கன்னா கொல்லைக்கு, அதான் நிலத்துக்கு நம்ம இயற்கை உரமும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, ஆடுகளும் நோய் தாக்குதலுக்கு ஆளாகாமல் ஆயிடுச்சு. நமக்கு இரு நன்மைகள் ஆகி போச்சுங்க. ஆடுகளையும் பாதுகாத்த மாதிரி ஆயிடுச்சு, கொல்லைகளுக்கு அதாவது நிலத்துக்கு தேவையான இயற்கை உரமும் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதோட யூரினாக இருக்கட்டும், அதோட எச்சமாக இருக்கட்டும் பார்த்தோன்னா ஆடுகள் நிலத்துக்கு நேரடியாக போகிறதால பார்த்தோன்னா இயற்கை உரங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ இப்படி தாய் ஆடுகளை நம்ம எப்படி கட்டி வெளில வச்சு விட்டுறோம். இல்லைங்க இப்படி ரெண்டு நிலம் இருக்குது கட்டி விடணும், நிலம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நமக்கு என் பண்ணைக்கு ஏற்றாப்புல ஒரு ஏரி ஒன்று இருக்குதுங்க. ஏரியில் கொஞ்சம் இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது மேட்டு பாங்கான இடம் தாங்க. அந்த இடத்துல பார்த்தோன்னா தாய் ஆடுகள் குட்டி எல்லாத்தையும் கொண்டு காலை 8, 9 மணிலாம் போய் அடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே போய் எல்லாம் அடைஞ்சிருக்குங்க. இப்படி தான் நம்ம பண்ணையில் வந்து ஆடுகளை பாதுகாக்கிறோம், தாய் ஆடுகளை. நம்ம பண்ணையோட ராஜா இவர் தாங்க. இவர் மட்டும் ஏன் தனியாக கட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னாங்க, இவர் வந்து கொஞ்சம் சேட்டை வேலை நிறையா பண்ணுவாருங்க. அதனால் இவர் வந்து தனியாக ஒரு மரத்தில் வேப்ப மரத்தில் பண்ண ஓரத்தில் கூட வேப்ப மரத்தில் கட்டியிருக்கிறாருங்க. பாக்கி ஆடுகளை வந்து தான் நிலத்தில் கட்டிருக்குதுங்க. இது வந்து இந்த இடத்துல நம்ம கூட்டணும். நம்ம அப்படி ஆடுகளை கட்டுறதால அந்த ஆடுகளை கூட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்படி வேணால் 2 முறை கூட்டணும், 2 முறை ஆடுகளை பராமரிக்கணுங்க. அது மாதிரி நிலத்தில் கட்டும்போது நமக்கு வந்து ஒரே வேலையாக முடிஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆட்டு பண்ணை, ஆட்டு பட்டின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த பட்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். அந்த சுண்ணாம்பு தூளை ப்ளீச்சிங் பவுடரோ ஏதோ ஒன்று நீங்கள் தெளிச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பண்ணை கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. மட்டும் இல்லாமல் ஆடுகள் நோய் தாக்கம் இல்லாமல் இருக்குதுங்க. ஏன் குட்டிகளை மட்டும் அடைச்சின்னு பார்க்காதீங்க. இளங்குட்டிகள், அதாவது 1 மாதம் வரைக்கும் உள்ள குட்டிகள்லாம் வந்து தாய் ஆடுகளை விட்டுருவோம். இந்த 1 மாதம் 2 மாதத்துக்கு மேலே உள்ள 5 மாதம் வரைக்கும் குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கே விட்டுருவோம். ஏன்னாலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு இடத்த நிற்காதுங்க, அது பாட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் கால் நேரத்தில். நம்ம இது இந்த குட்டிகளை இப்போ ஓட்டி விட்டுருந்துக்கிட்டு ஒரு ஆள் மெனக்கடணும். ஒரு ஆள் மெனக்கெட குறைக்கணுங்கிறதுக்காக இந்த குட்டிகளை, இளங்குட்டிகளை இளங்குட்டின்னு சொல்ல முடியாத, ஒரு 2 மாதம் டு 3 மாதம் உள்ள 5 மாதம் வரைக்கும் உள்ள குட்டிகள்லாம் வந்து கயிற்றுல கட்ட மாட்டோம். இப்படி ஃப்ரீயாக உள்ளுக்கே விட்டு அடைச்சி வச்சுருவோம். இந்த குட்டிகள்லாம் எப்போதும் உள்ளுக்கு தான் இருக்கும். மேய்ச்சலுக்கு போகும்போது மட்டும் தான் வெளியில் ஓட்டிகிட்டு போவோம். இப்படி தான் நம்ம பண்ணையில் மழைக்காலங்களில் ஆடுகளை இப்படி தான் நம்ம பராமரிச்சுட்டோம். இப்படி பராமரிக்கிறதால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நோய் தாக்குதலேருந்து தற்காத்துக்க முடியுங்க. நோயில் தற்காத்துக்கிறது மட்டும்தான் நமக்கு சிறந்த வழிங்க. வருமுன் காப்பது சிறந்த வழி. திரும்பவும் சொல்கிறேன், வந்ததுக்கப்புறம் மழைக்காலங்களில் ஆடுகளை காப்பாற்றுறதே பெரும் பிரச்சனை, பெரும் சவாலாக இருக்குதுங்க. ஸோ மழைக்காலங்களில் உங்களால் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செய்யுங்க. என்கிட்ட இடமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுமாதிரி கொஞ்சோண்டு ஃப்ரீ ஃபேஸ், கொஞ்சோண்டு இடம் இருந்தால், காலி இடம் இருந்ததுனாக்கா அதை கொஞ்சம் மண் 2 டிப்பர் 3 டிப்பர் மண் அடித்து அதை கொஞ்சம் மோடு பண்ணி அது மேலே ஆடுகளை கட்டி அதில் பராமரிங்க. அப்படி பராமரிக்கலாம் ஆடுகள் நல்லா இருக்குங்க. இடம் இருக்கிறவங்க ஃப்ரீயாக வைங்க. இடம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 சென்ட் இடம் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஒரு அரை சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடு பாங்கான இடத்த கட்டி சுற்றி ஒரு வலையை கட்டி அதை அதில் ஆடுகளை பாதுகாக்கலாம். ஆக வந்து இரவு நேரங்களில் இருக்கிற இடத்துல வந்து பகல் நேரத்தில் அந்த ஆடுகள் இருக்காமல் பார்த்துக்குங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஆடுகள் நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோ பதிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.